யாழ்ப்பாணத்தின் மக்களை உங்களை அடித்து வரட்ட போகின்றார் அதாவது இனிமேலும் பைத்தியம் விளையாட வேண்டும் யாழ்ப்பாணத்து மக்களை அடித்து விரட்டுகின்ற யாழ்ப்பாணத்து பெண்களை கேவலப்படுத்திய உன்னை அடித்து விரட்டுகின்ற காலம் வேலு தோலவில்லை என்பதை நினைத்துக் கொள்ள நீ பெண்களை கண்டால் பைத்தியம் பிடித்து அலைகின்ற நீங்கள் பைத்தியம் என்பது எல்லோருக்குமே தெரியும் மலேக மக்களை கேவலப்படுத்துகின்ற ஒரு ஒரு நரிச்சனமான நபர் என்றால் வேறு யாரும் அல்ல நீ என்பது அதே போன்று இப்பொழுது எனக்கு முன்பு பேசிய இன்னும் ஒரு அதாவது கடந்த காலங்களில் இந்த நாட்டில் மன்னனாக இருக்கின்ற ஒரு மன்னன் என்கின்ற நபர் மக்களுடைய பணத்தை களவாடிவிட்டு தேர்தலில் மோசடி செய்துவிட்டு இருக்கின்ற ஒரு மன்னன் எங்களை பற்றி பொய்யான குற்றச்சாட்டுக்களை அதாவது அவ்வாறான புற்றுச்சாட்டுகளை முன்வைக்கின்ற நபர் அதாவது அந்த நபருக்கு நாங்கள் சொல்லுகின்ற ஒரே விடயம் தான் பேருந்து அதாவது இனிமேலும் பைத்தியம் விளையாட வேண்டாம் நீங்கள் பைத்தியம் என்பது எல்லோருக்குமே தெரியும் பெண்களை கண்டால் பைத்தியம் பிடித்து அலைகின்ற தமிழர்களுக்கு எதிராக பைத்தியம் காட்டுகின்ற அது மாத்திரமல்ல தமிழர்களுக்கு எதிராக பைத்தியம் காட்டுகின்ற பெண்களை இந்த சபைக்கு மாத்திரமல்ல எல்லோருக்கும் தெரியும் அதனால் தான் அதனால் தான் கௌரவ சபை தலைவர்களை நான் குறிப்பிட்டேன் நாய் வந்து நாய் வந்து தனது உண்ட உணவை மீண்டும் அது உண்டுமாக இருந்தால் தான் தான் வாழ்ந்த இடத்தில் அது மீண்டும் அதை உண்டுமாக இருந்தால் அது அதற்கு தீர்க்க முடியாத நோய் இருக்கின்றது அதனால் இவ்வாறான நபர்களுக்கு இவன் பைத்தியம் என்று எல்லோருக்கும் தெரியும்

নাম